Welcome to Erode R G kitchen. அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாத பிரசாத வகையில் இன்னைக்கு சீரக சாதம் பார்க்க போகிறோம். அதுக்கு சாதம் ஒரு கப், தாளிக்கிறதுக்கு நெய், கருவேப்பிலை, சீரகம், முந்திரி, தேவையான அளவு உப்பு. இப்போது கடாய் வச்சிருக்கேன் அடுப்பில், நெய் சேர்க்குறேன். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரெண்டே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். எல்லாமே வீட்டில் இருக்க பொருள்கள் தான். இப்போ வந்து சீரகம் சேர்க்குறேன். சீக்கிரம் பொரியட்டும். பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ முந்திரி சேர்க்குறேன். சீரக சாதம் வந்து ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி தான். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு கொடுத்து அனுப்புறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நெய்யும் சீரகமும் பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்க்குறேன். கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ சாதம் சேர்க்குறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். பாருங்கள், அருமையான சீரக சாதம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். சுவையான சீரகம் சாதம் ரெடி ஆயிடுச்சு. சாமிக்கு நிவேதம் வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க எப்படி இருந்ததுன்னு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.